இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அமெரிக்காவில் சுமார் 70% குழந்தைகள் வைட்டமின் டி குறைபாட்டினால் அவஸ்தைப்படுவதாக நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. உடலின் அத்தியாவசிய செயல்பாட்டிற்கு வைட்டமின் டி மிகவும் இன்றியமையாதது. இது பல நோய்களான புற்றுநோய், இதய நோய் மற்றும் சர்க்கரை நோய் போன்றவற்றின் வளர்ச்சியை தடுக்கும். எனவே ஒவ்வொருவரும் அன்றாடம் போதிய அளவு வைட்டமின் டி கிடைக்கும்படி செய்ய வேண்டும். அதற்கு பல வழிகள் இருக்கு. அதில் வைட்டமின் டி நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து உட்கொள்வது, அதிகாலை சூரிய கதிர்கள் உடலில் படும்படி உடற்பயிற்சியில் ஈடுபடுவது போன்றவை குறிப்பிடத்தக்கது. வைட்டமின் டி கரையக்கூடிய ஒரு கொழுப்பு வைட்டமின். மற்ற வைட்டமின்களை விட இது முற்றிலும் மாறுபட்டது. மேலும் இந்த வைட்டமின் டி இயற்கையாகவே உடலில் உற்பத்தி செய்யப்படும். வைட்டமின் டி குறைபாட்டை இரத்த பரிசோதனையின் மூலம் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும். வைட்டமின் டி நிறைந்த உணவுகளான மீன், பால் பொருட்கள், ஆரஞ்சு ஜூஸ், சோயா பால், செரில்கள், மாட்டின் கல்லீரல், சீஸ், முட்டையின் மஞ்சள் கரு போன்றவற்றில் அதிகமா இருக்கு. இந்த போட்டோல இருக்கிறதும் ஒரு வகையான கடல் மீன் தான். இந்த கடல் மீனிலும் வைட்டமின் டி மற்றும் கால்சியம் சத்து அதிகமா இருக்கு. வைட்டமின் டி உடலில் போதுமான அளவில் இருந்தால் அது எலும்புகளால் எளிதில் கால்சியத்தை உறிஞ்ச உதவும். ஒருவருக்கு வைட்டமின் டி குறைபாடு தீவிரமாக ஆரம்பித்தால் அதனால் பல உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் வைட்டமின் டி குறைபாடு குறிப்பிட்ட சில நோய்களுடன் தொடர்பும் கொண்டுள்ளது. தினமும் போதிய அளவு வைட்டமின் டி சத்து உடலுக்கு கிடைத்தால் அது நுரையீரலை வலிமைப்படுத்தி சுவாச பாதையில் உள்ள பிரச்சனைகளை தடுக்கும். வைட்டமின் டி மற்றும் கால்சியம் எலும்புகளின் அடர்த்தியை அதிகரித்து வலிமைப்படுத்தும். இதனால் எலும்புகள் பலவீனமாவது மற்றும் எலும்பு முறிவு ஏற்படுவதும் தடுக்கப்படும். வைட்டமின் டி குறைபாடு இருந்தால் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாவதால் அடிக்கடி உடல் நலக்குறைவு ஏற்படும்.